ஒரு குழந்தை பிரச்சனையோட இருக்காங்க, பேசுகிறது பிரச்சனை, மொழி சம்மந்தமாக பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது இந்த த்ரீ இயர்ஸ்க்குள்ளே நம்ம இன்டர்வீன் பண்ணுறது தான் is very very important. நாங்கள் போய் வெளில போய் நான் என்ன பண்ணுறீங்க ஸ்பீச் தெரபிஸ்ட் அப்படின்னா ஃபிசியோதெரப்பியா, எக்ஸசைஸ் கொடுப்பீங்களா அப்படின்ற புரிதல் தான் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. இல்லை குழந்தை வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா திரும்பி பார்க்குறாங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் கன்சர்ன் நீங்கள் பார்க்க வேண்டியது. Unlimited time of exposure to screen time ஒரு குழந்தைக்கு என்ன பண்ண ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என் பேர் Sharmila Devi. I'm a speech language pathologist, அதாவது பேச்சு, மொழி மற்றும் விழுங்குதல் சம்மந்தமான நிபுணர். என்னோட கிளினிக் இங்கே இப்போ அடையாறில் சின்னதாக வச்சுருக்கோம். And I been practicing speech therapy for the almost the past ten years.
So ma'am, இந்த ப்ரொஃபஷன் நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா மேம்?
ஓகே, ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா it's a very short story, but எனக்கு சின்ன வயசுலேருந்து I wanted to be an archaeologist. ஆப்வியஸாக நமக்கு ஆர்கியாலஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். பட் எங்கள் வீட்டில் அது நோ அப்படின்ட்டாங்க. So when I was looking out for other professions, tenth ஸ்டாண்டர்ட்லேயே நான் வந்து, ஏன்னா டென்த் லெவன்த் டுவெல்த் நான் குரூப் எடுக்கிறதுக்கு முன்னாடியே I was prepared நான் என்ன பண்ணணும் அப்படின்றது. ஸோ நான் டென்த் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணப்பவே வந்து நான் ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணும்னு சொன்னப்போ இல்லை நோ நோன்னப்ப வேறு என்ன பண்ணலாம் பார்க்குற ஆரம்பித்தேன். எனக்கு இன்ஜினியரிங்கும் சரி, டாக்டர் எம்பிபிஎஸ்லேயும் சரி எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்கலை. ஸோ நான் வேறு என்ன கோர்சஸ் பண்ணலான்னு பண்ண ஆரம்பிக்கும் போது எங்கள் வீட்டு மாடிக்கு ரெண்டு குழந்தைங்க வந்திருந்தாங்க டெனண்ட்டாக. அந்த குழந்தைக்கு ஒரு பையனுக்கு ஹியரிங் இம்பேர்மெண்ட் இருந்தது. அண்ட் அவங்க தெரப்பிக்கு போக ஆரம்பித்தாங்க. ஸோ எனக்கு அப்போ தான் ஹியரிங் இம்பேர்மெண்ட்னா என்ன, ஏன்னா அது வரைக்குமே நம்ம ஃபேமிலியில் நம்ம யாரும் எல்லாரும் பார்த்துருப்போம்னா பார்த்துருக்க மாட்டோம். நம்ம ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு டிசபிலிட்டி இருக்குது, ஏதோ ஒரு இருக்குது, அவங்க ஒரு ஸ்பெஷலைஸ் கிட்ட போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம அதை பார்த்துருக்க மாட்டோம். ஸோ எனக்கு அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதுனா என்ன, இந்த குழந்தைக்கு அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்க பார்த்தேன். அண்ட் ஆப்வியஸாக குழந்தைங்களோட இருக்கிறதுனா நமக்கு எல்லாருக்குமே ஜாலி தான். ஏன்னா வந்து நிறைய விளையாடலாம், நம்ம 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 உள்ளே இருக்க நம்ம இன்னர் சைல்டுக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அது இருந்தது. ஸோ அதனால நான் டென்த் படிக்கும் போது I went and saw about this course. இந்த கோர்ஸ் இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஏஎஸ்எல்பின்னு சொல்லுவோம், அதாவது bachelors in audiology and speech language pathology. So இந்த கோர்ஸ்னால் என்ன, இதில் என்ன பண்ணுவாங்க, இது வந்து நம்ம எங்கே படிக்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்து I was prepared. Okay, நான் டென்த் முடித்தப்போ என் லெவன்த் டுவெல்த் நான் ஸ்கூல் போனப்பெல்லாம் நான் சொல்லிட்டேன், இல்லை நான் இதுதான் பண்ணுவேன், இதுதான் நான் ஆவேன் அப்படின்றது. So that is how I took up this course.
ஓகே மேம், ஸ்பீச் தெரப்பினா என்ன? ஸ்பீச்சுக்கெலாம் தெரப்பியான்ற மாதிரி மக்கள்கிட்ட வந்து ஒரு பேடான இம்ப்ரெஷன் ஒன்று இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன மேம் நினைக்கிறீங்க?
ஓகே, speech therapy அப்படின்றத பற்றி நிறைய பேருக்கு முதல்ல அவேர்னஸே இல்லைன்றது தான் உண்மை. நாங்கள் போய் வெளில போய் நான் என்ன பண்ணுறீங்க ஸ்பீச் தெரபிஸ்ட் அப்படின்னா ஃபிசியோதெரப்பியா, எக்ஸசைஸ் கொடுப்பீங்களா அப்படின்ற புரிதல் தான் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் தான் அதை பற்றின தப்பான அபிப்பிராயத்துக்கே நம்ம போக முடியும். ஸோ ஃபஸ்ட்டு முதலே அவேர்னஸே இல்லை யாருக்குமே. ஸ்பீச் தெரப்பி அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் மொழி சம்மந்தமாக இல்லை பேசுகிறது சம்மந்தமாக இல்லை விழுங்குறது சம்மந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட் கிட்ட தான் போவீங்க. ஸோ speech therapy அப்படின்றது இப்போ பேசுறதுல என்ன மேம் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் பேசும்போது உச்சரிப்புகள் சரியாக இருக்காது இல்லைங்களா அவங்களுக்கு. சில பேர் திக்கி திக்கி பேசுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குரல்களில் வந்து ப்ராப்பரான குரல் இருக்காது. ஏன்னா வந்து இப்போ நம்ம டீச்சர்ஸ் இல்லை வந்து ஒரு பொலிட்டீஷியன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பேசுறதுனால அவங்களுக்கு தொண்டை கட்டி இருக்கும். அவங்க அது பண்ணிகிட்டே இருக்கும்போது, அது வேலையாக பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க தொண்டை குரல் மாறி இருக்கும். அதை அவங்க நோட்டீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, உன் குரல் இப்போ வேற மாதிரி இருக்கே அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இப்போ யார்கிட்ட போகணுன்றது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் இருக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட்டை தான் பார்த்தாகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ குழந்தைங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில குழந்தைங்க மூணு நாலு வயசாகியும் அவங்க வயசுக்கேற்ற பேசுறது இருக்காது. அப்போ நீங்கள் யார்கிட்ட போவீங்க அப்படின்னாலும் then you have to come to a speech therapist. So first இந்த அவேர்னஸ் வந்தால் மட்டும்தான் மக்களுக்கு யார்கிட்ட சரியான இடத்துக்கு நம்ம போகணுன்ற புரிதலும் வர ஆரம்பிக்கும்.
மேம், இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இந்த பேசுறதுல சிக்கல் இருக்கு அப்படின்றத வந்து எந்த வயசுல நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
நீங்கள் குழந்தை வந்து இப்போது இது வந்து மைல் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு குழந்தை பிறந்தோடனே டாக்டர் உங்களுக்கு ஒரு சில மைல் ஸ்டோன்ஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா?
ம் ம்
மூணுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே கழுத்து நின்றணும், குப்புற படுக்கணும், தவழ ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கணும்.
ம்
நடக்கிறதுலையும் பிடிச்சிட்டு நடக்கிறாங்களா பிடிக்காம நடக்கிறாங்களா, இந்த மாதிரி மைல் ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்பீச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கும் மைல் ஸ்டோன்ஸ் இருக்குது. அதாவது குழந்தை வந்து ஒரு ஆறு மாசத்துல வந்து நிறைய சத்தங்கள் பண்ண ஆரம்பிக்கும். லைக் கு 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 மம்மம்மா ப ப ப இந்த மாதிரி நிறைய சத்தங்கள் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம்
இது இதெல்லாமும் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு வயசுல அவங்க ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு வார்த்தைகளாவது அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. அதாவது கரெக்டான சம்பந்தமான வார்த்தைகள். ஏன்னா அதுக்கு முன்னாடி குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக அம்மா, அத்தை, நம்ம இதில் அத்தை, தாத்தா இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
ஆனால் அது தாத்தாவை பார்த்து தான் தாத்தா அப்படின்னு இருக்குமானா இருக்காது. பட் ஒரு வயசுல இருந்து தான் பார்த்தீங்கன்னா என்ன வார்த்தை சொல்கிறாங்களோ அதோட மீனிங் சம்பந்தமாக அவங்க சொல்லுவாங்க. அதாவது அவங்க அம்மாவை தான் அவங்க அம்மான்னு கூப்பிட ஆரம்பிப்பாங்க, அவங்க தாத்தாவை தான் தாத்தான்னு கூப்பிட ஆரம்பிப்பாங்க, தா கேட்க ஆரம்பிப்பாங்க.
ம்
ஸோ ஒரு வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ உங்கள் குழந்தை அந்த ஒரு வயசுல வந்து மீனிங்ஃபுல்லாக வார்த்தை சொல்ல ஆரம்பிக்கல, அவங்க வந்து ரெண்டு வயசாகியும் ரெண்டு மூணு வார்த்தைங்க சேர்த்து கோர்த்து பேச ஆரம்பிக்கல அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக it's a concerning factor. நீங்கள் ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட்டை பார்க்குறது நல்லது.
ஓகே மேம், இப்போ வந்து பேரண்ட்ஸ் இல்லை டீச்சர்ஸ் வந்து எதை வச்சு ஒரு குழந்தைக்கு வந்து இப்படி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும்?
இப்போ பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் வீட்டில் அவங்க பண்ணும் போதே தெரியும். மெயினான முக்கிய விஷயங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல குழந்தை வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா திரும்பி பார்க்குறாங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் கன்சர்ன் நீங்கள் பார்க்க வேண்டியது. ஏன்னா எல்லாருமே நம்ம பேர் கூப்பிட்டா நம்ம திரும்பி பார்ப்போம். நம்ம ஒரிஜினல் பேராலும் வீட்டில் செல்ல பேர் வச்சு கூப்பிட்டாலுமே நம்ம நம்மளை தான் கூப்பிடுறாங்கன்னு நம்ம புரிஞ்சு நம்ம திரும்பி பார்ப்போம். முதல்ல அது பண்ணுறாங்களான்னு நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது இந்த ஒரு வயசுக்குள்ள வார்த்தைங்க சொல்ல ஆரம்பிக்கிறது அதெல்லாம் தாண்டியும் ஒரு வயசுக்கு முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் நோட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு குழந்தைகிட்ட, பிறந்த குழந்தைகிட்டயும் சரி, ஒரு மூணு மாதம் இருக்க குழந்தைகிட்டயும் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் முகத்தை பார்ப்பாங்க. நீங்கள் சிரித்து பேசும்போது அவங்களும் உங்களை பார்த்து சிரிப்பாங்க. ஸோ இந்த ரியாக்ஷன்ஸ் மூணு மாதத்துலேருந்தே வர ஆரம்பிச்சிடுன்ற போது உங்கள் குழந்தை நீங்கள் பேசும்போது பார்க்கல, உங்களை பார்க்கல, கவனம் கொடுக்கல அப்படின்னாலே கண்டிப்பாக it's a concerning factor. So பேர் கூப்பிட்டு திரும்பி பார்க்கணும், அடுத்து நீங்கள் பேசும்போது உங்கள் முகத்தை பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலைங்க கொடுத்தா செய்ய ஆரம்பிப்பாங்க. அதாவது நமக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசு நடக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அம்மா சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு வந்துட்டா, பால் எடு, விளையாட போகும்போது கூட சொல்லலாம், கை பிடிச்சிக்கோ. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கமாண்ட்ஸ் மாதிரி தான் நம்ம சொல்வோம். இந்த கமாண்ட்ஸ் உங்க குழந்தைங்க ஃபாலோ பண்றாங்கன்றதையும் நீங்க நோட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ டீச்சர்ஸ்க்கும் அதே தான். டீச்சர்ஸும் ஸ்கூல்ல வேலை கொடுக்கும் போது அவங்க அட்டென்டிவாக உட்காந்து அந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து வேலையை வேலையை செய்கிறாங்களா, கொடுத்த வேலையை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறாங்களா, இல்லை ஃபினிஷ் பண்ணாமல் பாதியிலே எந்திரிச்சு ஓடுறாங்களா. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எல்லாரும் ஜாயிண்ட் அட்டென்ஷன் சொல்லுவோம். அதாவது ஒரு குரூப்பாக நீங்கள் உட்காந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா, இப்போது நம்ம வேலை செய்யும் போது குரூப்பாக பண்ணும்போது இன்னொருத்தவங்க சொல்கிறதையும் நம்ம கவனிப்போம், அவங்க பண்ணுறதையும் நம்ம பார்த்துப்போம், நம்ம வேலையும் நமக்கு அட்டென்ஷன் இருக்கும். அந்த மாதிரி ஜாயிண்ட் அட்டென்ஷனும் இருக்கா டீச்சர்ஸ்க்கு இது நான் சொல்கிறேன். ஸோ இந்த கவனிப்புகள்லாம் இருக்கா, ப்ளஸ் ஸ்கூலில் பேசுகிறாங்களா, நீங்கள் கூட ரைம்ஸ் பாடும்போது கூட சேர்ந்து ரைம்ஸ் பாடுறாங்களா, இதெல்லாம் தான் டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வீட்டில் அண்ட் ஸ்கூலில் நோட் பண்ண வேண்டிய பேசிக் சில விஷயங்கள். இதில் எந்த பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் அதுக்கேற்ற நீங்கள் கன்சர்ன் பர்சன் கிட்ட போகிறது is always right.
உடம்பு சார்ந்த ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால இதுல வந்து ஸ்பீச்ல எதனா ப்ராப்ளம் வருமா?
உடம்பு சார்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ வந்து ஒரு சில குழந்தைங்க வந்து பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா நாக்கு ஒட்டி பிறந்திருப்பாங்க. அது டங் டை அண்ட் கைலோக்ளாசியான்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்களால நாக்கை தூக்க முடியாது. ஸோ ஆப்வியஸாக அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணுறது ஆரம்பிச்சதுலேருந்தே பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா ஃபீட் பண்ணும்போது அந்த குழந்தை கரெக்டாக லேட்ச் பண்ணி டங் மூமெண்ட்ஸும் அங்கே இம்பார்ட்டன்ட். அப்போ தான் வந்து பிரெஸ்ட் மில்காக இருந்தாலும் சரி, பாட்டில் ஃபீடாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையால குடிக்க முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ இது உடம்புல அந்த குழந்தைக்கு அந்த நாக்கு ஒட்டி பிறந்திருக்கு, அதனால அந்த குழந்தையால பண்ண முடியல. ஃபீடிங்கில் ப்ராப்ளம் ஆரம்பிக்கிறது, பேச்சுலேயும் ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு சில வார்த்தைகள் நம்ம நிறைய வார்த்தைங்களுக்கு நம்ம நாக்கு தான் முன்னாடி பின்னாடி மேலே கீழே மூவ் ஆகுது. இந்த மூமெண்ட் எனக்கு ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சுன்னா ஆப்வியஸாக பேச்சுலேயும் கண்டிப்பாக ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
இப்போ நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த அன்னப்பிளவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிளஃப்ட் லிப் அண்ட் பேலட்னு சொல்லுவோம் நம்ம, அதோட பிறக்கிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு இமீடியட்டாக, ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் ஆரம்பித்து பேச்சில் எல்லாமே வந்து ப்ராப்ளமாக இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு பிளவு இருக்குது, உள்ள உள்ள ஒரு பிளவு இருக்குது நம்ம இதில். அப்போ அந்த குழந்தையால எப்படி அந்த சவுண்டை கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும்? ஸோ ஃபீடிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சுலேயும் அந்த குழந்தைங்களுக்கு பிரச்சனை இருக்கும். குழந்தைங்க பார்க்கும்போது ஆப்வியஸாக உடலில் நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வரும். இது இல்லாமல் ஒரு சில குழந்தைங்க வந்து இந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரமில் வராங்க, அட்டென்ஷன் டெபிசிட் ஹைப்பர் ஆக்டிவிட்டி, அதாவது உட்கார்ந்து ஒரு இடத்துல கவனிப்பு இல்லாத குழந்தைங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அவங்க பாடியில் ஏற்படுற அந்த ஃபங்க்ஷன்னால தான் அவங்களால அந்த இது பண்ண முடியல. இது குழந்தைங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரோக் வருது, இல்லை வந்து ரோடு ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த மாதிரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஸ்பீச்சில் டிஃபிகல்ட்டிஸ் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த இதுக்கு வந்து நம்ம பார்த்து தான் ஆகணும்.
இப்போ வந்து குழந்தைங்களோட மொழி வளர்ச்சிக்கு வந்து பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் ma'am?
நாங்கள் எப்போவுமே எங்கள் எங்கள் கிட்ட தெரப்பி வர பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது, நம்ம ஒரு டீம், அந்த டீமில் மெயின் மெம்பர் பேரண்ட் தான். ஏன்னா அந்த குழந்தை எங்கே போனாலும் சரி, ஸ்கூலுக்கு போனாலும் இனிஷியலாக கிண்டர் கார்டன், ப்ளே ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்கனாலே மேக்ஸிமம் த்ரீ ஹவர்ஸ் தான் அந்த ஸ்கூலில் இருக்க போகிறாங்க. ஒரு தெரபிஸ்ட் கிட்ட போனாலும் மேக்ஸிமம் ஒன் ஹவர் தான் அந்த தெரபிஸ்ட் கூட இருக்க போகிறாங்க. ஸோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் தூங்குறதை கழித்து பதினாறு மணி நேரம் வச்சாலும் அந்த பதினாறு மணி நேரத்தில் ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரத்தில் தான் அவங்க ஸ்பெஷல் இந்த மாதிரி ஸ்பெஷல் பர்சன்ஸோடு இருக்க போகிறாங்க. பாக்கி இருக்கிற நேரம் எல்லாமே பேரண்ட்ஸோட தான் செலவழிக்க போகிறாங்க. அப்படின்றப்ப அந்த கற்றுக்கிறது, ஒரு பேசுகிறது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பேரண்ட்ஸ் கிட்டேருந்து தான் நம்ம கற்றுக்க ஆரம்பிப்போம். ஒரு குழந்தை எப்படி பேச ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's purely through imitation and repetition. So நீங்கள் பண்ணுறதை பார்த்து தான் உங்கள் குழந்தைங்களும் வந்து பேச கற்றுப்பாங்க. அப்படின்ற போது parents are the main source. ஒரு குழந்தைக்கு அவங்க பேச்சு சின்ன வயசில் கரெக்டாக வளர்கிறதுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த பேரண்ட்டே கட் ஆஃப் ஆயிட்டாங்க அப்படின்னா ஆப்வியஸாக it is gonna become a problem. அது நார்மலாக டெவலப் ஆகிற சைல்டுக்கும் ப்ராப்ளம் தான். இல்லை இங்கே தெரப்பி போகிறாங்க, பட் தெரப்பியில் அந்த பேரண்ட் வந்து நம்ம கொடுக்குற ஃபீட்பேக் வீட்டில் போய் அவங்க ஒர்க் பண்ணல, அவங்க ப்ராப்பராக பண்ணல அப்படின்னாலே எங்களுக்கும் ப்ராக்ரஸ் கிடைக்காது. அப்போ அது அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் பேரண்ட்ஸ் எவ்வளோ எவ்வளோ முக்கியமான ஒரு பர்சன் அப்படின்றது.
Yes ma'am. Ma'am, so speech தெரப்பிக்கும் language தெரப்பிக்கும் என்ன வித்தியாசம்?
ஓகே, இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஸ்பீச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சு. ஸோ ஸ்பீச் தெரப்பியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உச்சரிப்பு பிழைகள், அதாவது நான் குழந்தை வந்து கரெக்டான குழந்தைன்னு இல்லை, ஒரு அடல்ட் கூட இருக்கலாம், அவங்க வந்து கரெக்டான சவுண்ட் சொல்லி பேசல, அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க நீ பேசுகிறதே எனக்கு புரிய மாட்டேங்குது. இல்லை ஒரு சில பேர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கூட பேசலாம், அவங்க பேசுகிறது நமக்கு புரியாது, கிளாரிட்டி இருக்காது. அந்த மாதிரி பர்சன்லாம் பார்த்தீங்கன்னா they will come for a speech therapy. அதே மாதிரி திக்கி திக்கி பேசுகிறாங்க, ஸோ திக்கி திக்கி பேசும்போது என்னாகும், ஆப்வியஸாக வந்து அவங்க பேசுகிறது வந்து அவங்களுக்கே ஃபஸ்ட்டு அது ஒரு ப்ரெஷர் மாதிரி. ஏன்னா நான் பேசும்போது மற்றவங்களுக்கு புரியாது, அவங்க என்னை கேலி பண்ணலாம். இவங்கெல்லாமும் will have to come for a speech therapy. So speech தெரப்பின்றது வந்து நம்ம பேச்சு சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஹீல் பண்ணுறதா speech therapy. Language therapy அதாவது மொழி மொழி இது சம்மந்தமாக வருது. அதாவது இப்போ மொழின்றது நான் சொல்கிறது தமிழ், இங்கிலீஷ் இல்லை, பேசிக்காக அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் அ லாங்குவேஜ். நம்ம பேசுகிற அந்த லாங் நம்ம பேசுகிற மொழி எந்த மொழியாக வேணால் இருக்கலாம், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் நாங்கள் லாங்குவேஜ் தெரப்பின்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது நான் எந்த மொழியில் பேசினாலும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க அந்த மொழி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் எனக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க. ஸோ இப்போ எனக்கு அந்த புரிஞ்சுக்கிற திறனே இல்லை அப்படின்னா நான் என்ன பேசினாலும் நீங்கள் எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் போது அவங்க வந்து லாங்குவேஜ் தெரப்பிக்கு போவாங்க.
ஏர்லி இன்டர்வென்ஷன்னா என்ன அண்ட் அது என்ன வகையில முக்கியம் மேம்? அது
ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து மூணு வயசுக்குள்ளே இருக்க பீரியட் வந்து ரொம்ப வெரி கிரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அந்த வயசில் அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுக்குறோமோ அது ரொம்ப ஈஸியாக அந்த குழந்தையால் கற்றுக்க முடியும். அதுக்கு பிறகு கற்றுக்க முடியாதான்னா கற்றுக்க முடியும். ஆனால் அந்த ப்ராசஸ் ஆஃப் இந்த மூணு வயசுக்குள்ளே கற்றுக்கிற ஸ்பீட் பார்த்தீங்கன்னா will be rapid தேன் மூணு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கற்றுக்கும் போது. ஒரு நார்மல் டெவலப்மெண்ட்கே வந்து நம்ம த்ரீ இயர்ஸ் கிரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லும் போது ஒரு குழந்தை பிரச்சனையோட இருக்காங்க, பேசுகிறது பிரச்சனை, மொழி சம்மந்தமாக பிரச்சனை அப்படின்னு இருக்கும் போது இந்த த்ரீ இயர்ஸ்க்குள்ளே நம்ம இன்டர்வீன் பண்ணுறது தான் is very very important. So early இன்டர்வென்ஷன்றது focus பண்ணுறது அதுதான். இப்போ ஒரு குழந்தை வந்து ப்ராப்ளமோட ஐடென்டிஃபை ஆகுறாங்க, எவ்வளோ ஏர்லியாக ஐடென்டிஃபை ஆகுறாங்க. அதாவது ஒரு சில குழந்தைங்க ஒரு வயசு ஒன்றரை வயசுலேயே ஐடென்டிஃபை ஆகிடுவாங்க, இந்த குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இதனால ஸ்பீச் டிலே இருக்குது. இல்லை சில குழந்தைங்க பிறக்கும் போதே குறப்பிரசவத்தில் பிறந்திருக்க ஒரு சில குழந்தைங்க வந்து அவங்க வளர்ச்சியும் அந்த வயசுக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்காது. அப்படின்றப்ப இவங்கெல்லாம் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியாக நம்ம தெரப்பி ஆரம்பிக்கிறோன்றது தான் ஏர்லி இன்டர்வென்ஷன். ஸோ இப்போ இந்த மாதிரி குழந்தைங்க நம்ம ஒரு வயசுலேருந்தே நம்ம தெரப்பி கொடுக்க ஆரம்பிக்கிறோம், நம்ம வந்து கரெக்டாக வந்து ப்ராக்ரஸ் பார்த்துட்டு போகிறோம், அந்த சைல்டு வந்து அந்த வயசுக்கேற்ற அளவு வளர்றாங்களா அப்படின்றது டெவலப்மெண்டல் ஃபிசிக்கலாக மட்டும் இல்லாமல் மொழி சம்மந்தமாகவும் சரி, பேச்சு சம்மந்தமாகவும் சரி, அந்தந்த வயசுக்கேற்ற மைல்ஸ்டோன்ஸ் அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்களா, அந்தந்த வயசுக்கேற்ற அளவு அவங்க அவங்களோட வளர்ச்சி இருந்திருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரும்போது ஏர்லி இன்டர்வென்ஷனில் இதுதான் நம்ம பண்ண ஆரம்பிப்போம். ஸோ ப்ராப்ளம் இருக்குன்னு ஏர்லியாக ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. ஸோ இம்மீடியட்டாக நம்ம தெரப்பி ஸ்டார்ட் பண்ணி இந்த மூணு வயசுக்குள்ளே நம்ம அந்த இன்டர்வென்ஷன் ஆரம்பிக்கும் போது அந்த ப்ராக்ரஸ் பார்த்திங்கன்னா அந்த குழந்தையோட வளர்ச்சி, ப்ராக்ரஸ்ன்னு நம்ம பேசுகிறது பேசிக்காக அந்த குழந்தையோட வளர்ச்சி, அந்த வளர்ச்சி வந்து ரேப்பிடாக இருக்கா, அது வந்து ரொம் நல்லா இன்னும் பெட்டராக இருக்கிறது நம்ம நோட் பண்ணலாம். அதனால தான் வந்து நாங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம், நீங்கள் ப்ராப்ளம்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா இல்லை, ஏன்னா முன் இப்போவும் சரி நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிங்க சொல்லுவாங்க, அட விடு, ஏன் நான் உங்கள் அப்பாவே நாலு வயசுல தான் பேசினாரு, உங்கள் தாத்தாவே நான் அஞ்சு வயசுல தான் பேசினாரு. பட் அந்த வரைக்கும் வெயிட் பண்ணுறதை தாண்டி நீங்கள் ஒன்றரை வயசுல பார்க்குறீங்க உங்கள் குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்ற போது நீங்கள் போய் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போய் அட்லீஸ்ட் ஒரு அசஸ்மெண்ட் மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம அசஸ் பண்ணி பார்க்குறோம், அந்த குழந்தைக்கு இருக்குது, ஒரு சில ப்ராப்ளம் தான் இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து நாங்கள் ஜஸ்ட் பேரண்ட் வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி அனுப்புவோம். இல்லை நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி மாற்றி பண்ணி பாருங்கள், வீட்டில் இது பண்ணாலே அந்த குழந்தை வந்து சரியாயிடும், நீங்கள் தெரப்பிக்கு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி. ஒரு சில குழந்தைங்க அந்த ஒன்றரை வயசில் வ கூட்டிகிட்டு வராங்க, இல்லை நிஜமாவே பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம தெரப்பி இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுறது வெயிட். ஸோ வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்றது தான் ஏர்லி இன்டர்வென்ஷனோட பேசிக் ஐடியாவே. அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மூணு வயசுக்குள்ளே நம்ம எவ்வளோ கேட்ச் பண்ணுறோமோ அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஏழு மணிக்கு சரி கூட்டிகிட்டு வரீங்களா உங்கள் குழந்தைய, அட்லீஸ்ட் ஏழுலேருந்து நைட் ஒரு எட்டரை ஒம்பது மணி வரைக்குமாவது நீங்கள் உங்கள் குழந்தையோட நிறைய பேசுகிறீங்க, உங்கள் குழந்தையோட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே டபிள்யூஹெச்ஓவும் சரி, நம்ம இந்தியன் பீடியாட்ரிக் அசோசியேஷன் சொல்லியிருக்கிறதும் சரி, ரெண்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு நோ அப்போ. ஏன்னா நம்ம ஸ்கூல் விட்டு வந்தாலே வெளியில் விளையாட போயிடுவோம், விளையாடிட்டு தான் இருப்போம். நம்ம அம்மா மிரட்டி உள்ளே கூப்பிட்ற வரைக்கும் நம்ம எல்லாருமே விளையாடிட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க குழந்தைங்கள தயவு செஞ்சு வெளியில் போய் விளையாடுன்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.